அப்போ இப்படியும் நெஞ்சுவலி வருமா? இனிமே தூக்கத்துல உடனே எழுந்துடாதீங்க. இரவில் திடீரென்று சத்தம் வருகிறது என்று நினைத்து எழுந்திருக்கும் நபர்களா அல்லது சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று எழுந்திருப்பவர்களா? யாராக இருந்தாலும் இந்த 3.5 நிமிடங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நன்கு உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பவர்கள் இரவில் திடீரென நெஞ்சு சளி வந்து இறந்து விடுகின்றனர். அது வருவது அவர்களுக்கு கூட தெரிவதில்லை. நேற்று நான் அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன், நல்லாதானே இருந்தார், திடீரென்று எப்படி இறந்தார் என்று பலரும் பேசுவதுண்டு. இரவில் நாம் முழிப்பு வந்தவுடன் திடீரென்று எழுந்துவதுதான் இதற்கு முக்கிய காரணமாம். திடீரென்று எழுவதால் மூளையில் இரத்த ஓட்டம் சரியாக போவது கிடையாதாம். படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் பொழுது மூளை இரத்த சோகையாக இருக்குமாம். மேலும் ரத்தம் இல்லாததால் இதய செயலிழப்பை ஏற்படுத்துகிறது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். நாம் எழுந்திருக்கும் பொழுது 3.5 நிமிடங்கள் இதை செய்ய வேண்டுமாம். நீங்கள் எழுந்ததும் 1.5 நிமிடங்கள் அசையாமல் படுக்கையில் இருக்க வேண்டுமாம். அடுத்த அரை நிமிடங்கள் படுக்கையில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கால்களை குறைந்தது படுக்கையின் விளிம்பில் அரை நிமிடங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள். இப்படி செய்வதன் மூலம் மூளை இரத்த சோகையிலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பாக மாறும். இதனால் உங்கள் இதயம் பலவீனமாகாது. மேலும் இரவில் ஏற்படும் மரணங்களும் இருக்காது. இது வயதை பொருட்படுத்தியெல்லாம் வராது, சிறு வயதினருக்கு கூட வரும். ஆதலால் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள்.
அது பில்லு போய் பில்லு தான் சார் மெயின். கஷ்டப்பட்டு போய் அச்சுன்னு வரணும். அதை அச்சுன்னு வரணும்னா அது வேஸ்ட் சார். தவிடு போட்டு தண்ணி காமிச்சு கொள்ளு போட்டு பிரச்சனை இல்லை, பில்லு மெயினா இருக்கணும். அப்பதான் அதுக்கு ரத்த ஓட்டம் கரெக்டா இருக்கும். பில்லு தான் மெயினா. அது அசை போட்டுனே இருக்கும், என்ன அவன் ரத்த ஓட்டம் வந்துன்னே இருக்கும். தவிடு நம்ம சாப்பிடலையா கஞ்சி கிஞ்சி சாப்பிட்டா என்ன இருக்கு, அதுக்குன்னா தொட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கணும்ல. பில்லு தான் மெயின் அவருக்கு. இந்த கொள்ளு பில்லு தான் கறி மீன் மாரி உங்களுக்கு. நம்ம சாப்பிடல சிக்கன் மட்டன் பீஃப்னு அந்த மேட்ச் அவருக்கு பில்லு கொள்ளு தான். வேற நம்ம வெயில் டைம் ஆயிடுச்சுன்னா கேரட் பீட்ரூட் போடலாம் சார். நல்லா விரும்பி சாப்பிடுறது வந்து கொள்ளு தவிடு பில்லு விரும்பி சாப்பிடும். அதுவும் அந்த தவிடு தான் வைக்கணும். நம்ம ஏதாவது தெரியுமா அள்ளி அள்ளி வச்சிடக்கூடாது. ஒரு 2 டப்பாவா 3 டப்பாவா, இப்போ காலையில ஒரு 3 டப்பா, மத்தியானம் ஒரு 3 டப்பா, ஒரு 1 மணிக்கு, அதோட நைட்டு ஒரு 8 o'clock 9 o'clock ஒரு 3 டப்பா தண்ணி காமிச்சு பில்லு போட்டு நம்ம வீட்டுக்கு போயின்னு வந்துடும். ஒரு பைட்டு குடிக்கும் சார். ஒரு பைட்னா அந்த பெரிய பைட்டு பிளாஸ்டிக் பைட்டு வராது. மேக்ஸிமம் ஒரு 5 லிட்டர் மேலதான் இருக்கும். ஒரு குடம் குடிக்கும் சார். காலையில ஒரு குடம் குடிக்கும், மதியானம் அரை குடம் குடிக்கும், அதோட நைட்டு ஒரு குடம் குடிக்கும். அதான் மேலதான் வரும். பைட்டு எவ்வளவு பெருசு இருக்கும் சார். அந்த பிளாஸ்டிக் பைட்டு வருதுல, பெயிண்ட் பைட்டு, அதுல தான் குடிக்குங்க. அதுக்குன்னே நம்ம போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஒரு ஒரு பைட்டு 150 ரூபா 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அந்த பைட்ல இருந்து தவிடு மட்டும் பையில மாட்டிருவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.